ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற பப்பாளி மரத்தை பார்க்கலாம். மரம் வந்து ரொம்ப சின்ன செடி தாங்க, சின்ன மரமாக தான் இருக்குது பாருங்கள். இது வச்சு வந்து ஒரு 5 மாதம் தான் ஆகும். 2 அடி உயரம் தான் வளர்ந்துருக்கு. ஆனால் அதில் வந்து அதுக்குள்ளே காய் வந்து வச்சுருக்கு பாருங்கள். இவ்வளோ பெரிய காய் காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்மளே ஒரு செடி வச்சு அதிலே ஒரு காய் வந்தது அப்படின்னா நம்ம அதை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க பாருங்கள். இப்போ வந்து இது அடியில் இருக்கிற அந்த காய் வந்து நல்லா பெருசாக மாறிடுச்சு. இது வந்து பழுக்க போகுதுன்னு நினைக்கிறேன், பழமாக போகுது. பப்பாளி பழம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, கண்ணுக்கு, சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கலரும் நல்லா ஒரு மாதிரி ஆரஞ்சு எல்லோ கலரில் இருக்கும் பாருங்கள். ஒவ்வொரு கிளையிலையும் ஒரு ஒரு காய் வச்சுருக்கு, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதை நாங்களாம் முன்னாடி கடையில் தான் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ நம்ம வீட்டிலே இருக்குது அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். சூப்பராக வளர்ந்துருக்கு. இதுக்கு எதுவுமே தேவையில்லைங்க, பூச்சி எதுவுமே வர்றதில்ல. இதில் நல்லா வளர்ந்துருக்கு. தண்ணி ஊற்றி விட்டால் போதும், சூப்பராக காய் வச்சிடுச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.